உனக்கு மரியாதை அவ்வளவுதான், இறங்க சொல்லு.
இன்னும் கொஞ்ச நேரம்.
இவ்வளவு நேரம் நான் செக்யூரிட்டி வேலை பார்த்துருக்கேன்.
அட இறங்குடா.
டேய்,
வந்துருச்சா வந்துருச்சா? ஊரு கடற்கிட்ட ஒரு குடம் தண்ணி வாங்கு குளிக்க.
காசு கொடுத்து வந்து கூட்டு வந்ததுன்னா நீ எல்லா வேலையும் முடிச்சு விட்டிய புத்துரு.
பாவாடை அவுத்து விடாம.
உனக்கு இன்னைக்கு சம்பளம் கிடையாது. இப்போ செஞ்சதுக்கு மட்டும் பன்னெண்டாயிரம் ரூபா வந்திருக்கு சார்ஸு.
ஐய் நல்ல ரேட்டு போகுது.
நாங்கள் இதே வேலையைத்தான் தர்றோம். உனக்கு தெரியலையேடா லூசு முண்டை. பெரிய ஆலம்பட்டி எம் குமார் செங்கல் வியாபாரி எம்கேஆர் அன்பாலயத்துக்காக ரூபாய் ஐநூற்றி ஒன்று. பெரிய ஆலம்பட்டி எம் செந்தில்குமார் எம் குமார் செங்கல் வியாபாரி அவர்களுக்கு நன்றி. வணக்கம் வணக்கம். ஆடுறா,
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
எவ்வளோ நான் தான் பொறுமையாக இருப்பேன். பொட்டு அது வந்து நான் அதுக்கு வந்தேன். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் குத்துராண்டி குத்துராண்டி கழுஜரியாங் குத்துராண்டி
குத்துராண்டி குத்துராண்டி கள்ளி செரியா குத்துராண்டி.
ஏலா ஏழப்பழ அங்க அப்படி பொம்பளை இருக்கு, அங்க தூக்க முடியாம ஏட்டனால தூக்குற?
மிச்சரா
உனக்கு மரியாதையே இல்ல.
கிச்சுக்கரா.
நோத்த பொத்துக்க
ஏய் நீங்க ரெண்டு பேரும் என்ன கிச்சு கிச்சு பண்ணிக்கிறீங்க?
அடிச்சாலும் பரவாயில்ல, கிச்சுக்க.
எம்கேஆர் அன்பாலயத்துக்காக ஸ்ரீ சங்கிலி ஆண்டவர் லாரி சர்வீஸ் எஸ் பழனி கொசூர் அவர் சார்பாக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று. நன்றி. சரி சங்கிலி ஆண்டவர் லாரி சர்வீஸ் உரிமையாளரே நன்றி. ஆயிரத்தி ஒன்று.
ஒத்த ரூபா தாரேன் ஒரு ஒன்னப்ப தட்டும் ஒத்தக்கிட்டு வாடி உட பக்கம் போவோம்.
ஒரு ஒன்னப்பு தட்டும் தாரே, ஒத்த ரூபாய் வேணாம், ஒன்னப்பு தட்டு வேணா, ஒத்துக்கிற மாட்டேன் நீ ஒதுங்கி நில்லு மருதமணி.
பத்து ரூபா தாரேன், பத்து பதக்கம் சங்கிலி தாரேன், பத்து ரூபா தாரேன்.
நல்ல பதிக்க சங்கிலி தாரேன், பத்தரை மணிக்கு மேல நீ வெத்தலை காட்டு.
ஏய் ஏய் என்னையா பண்ற?
அது என்ன பண்ணுறேன் தெரியுமா? உங்ககிட்ட மண்ணில் மணல் அள்ளுறதுக்கு வேகமாக பக்கெட்டை கொண்டு வர்றேன்.
ஓ
என்கிட்ட எம்சாண்டு பீசாண்டு மெதுவாக பக்கெட்டை கொண்டு வரேன்.
நல்லா இல்லட்டும்.
பாசத்துக்குரிய அன்புள்ள எம்கேஆர் என்றென்றும் கோவில் திருப்பணியில் டி திருஞானம் அவர்கள் என்னுடைய அன்பாலயத்துக்காக டி திருஞானம் அவர்கள் மணப்பாறை குமாரபட்டியை சேர்ந்த அன்பு உறவு சார்பாக ஐநூத்தி ஒன்று. நன்றி அண்ணே, நன்றி அண்ணே. பாகான ஆலமரம் ஆலமரம் எமாலமரம்.
ஆலமரம்.
வாகானே ஆலமரம் ஆலமரம் இது ஆலமரம் ரொம்ப ஆலமரம்.
அட என்ன பண்ற ராதா?
உரலு பெரும் உரலு குழவி சுத்த முடியாம காட்டுக்கு புட்டுக்கு காட்டுக்கு புட்டுக்கு
ஆ நல்லா போட்டுக்கிட்டு கடுக்கு புடுக்குன்னுக்கிட்டு
காட்டுக்கு புட்டுக்கு காட்டுக்கு புட்டுக்கு.
ஹலோ.
விஜய் என் அருகில் வா.
அருகில் போ போ.
போக வா.
விஜி,
என் அருகே நீ இருந்தால்
இவ்வளோ நேரம் நீ கட்டுப்பிடிச்ச பிணைஞ்ச சம்சா போட்ட இந்த கடைக்கு எனக்கும் சம்பந்தம் கிடையாது. இப்போ என்னுடைய பீர் சம்சா.
சம்சா போட்டாரா?
குத்தால குயிலே குத்தால குயிலே உக்கா ஆ உக்காந்து குத்தலாமா?
உட்கார்ந்து பேசலாமா?
டேய் பேசாம இருக்கியா? அந்த மூக்கை பிடுங்கி அறையவா. என்ன பங்காளி? ஆ உன்னை பற்றி கேட்டால் நீ என்ன பண்ணுவேன்? கலை எதுவும் போட்டு டொங்காசா இரு. தெக்குச்சி மேலே உன்னை பற்றி கேட்டேன். ஆமாம், இவர் ரியல் எஸ்டேட்டில் பணப்பாரில் பெரிய ஆள்.
என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற?
மயிரை புடுங்குறேன்.
அப் அப்புறம் பிடுங்க கிரீமு தடவி விடுறேன். ஐயா இவனை காலி பண்ணிருங்க, இல்லைன்னு நாடகத்தை கருத்து போடுவேன்.
ரெண்டு கிண்ணம் சந்தன கிண்ணம்,
ராஜா வரைக்கும் வந்துட்டேன், அடுத்து ஊன்னு சொல்றியான்னு வருவேன்.
ரெண்டு கிண்ணம் சந்தன கிண்ணம், உன்கிட்ட இருக்கு வெஞ்சன கிண்ணம்.
ஆ ஏழை எந்த கண்ணா இருந்தாலும் நெளிஞ்சுவான் பார்த்துக்குங்களா. இருங்கடா
சொல்லுங்க நீங்க.
விஜி, இவங்க பூராமே வேலை வெட்டிக்கு போகிறவங்க. அதனால இந்த சீனை பார்க்கறதுக்கு தான் எல்லாரும் உட்காந்துருக்கா.
ஐ அப்ப முதலிரவு நடக்க போதா?
ஏ ஏண்டி அப்படியே இருக்க? நான் அப்படி ஆள் கிடையாது மேடம்.
ஏன் செய்ய மாட்டீங்களா?
நோ நோ, நான் ஒல்லி பேக்கடி தான்.
பேக்கடி அதுவும் முதலிரவு இல்லையா?
ஏய், இந்த பிள்ளை ரொம்ப வெளிப்படையாக இருக்காப்பா. நிறையா பேர் இலட்சியம் போக முடியாது.
எனக்கு அந்த அந்த பையன் மேலதான் கண்ணா இருக்கு.
எந்த பையன் எந்த பையன்?
அந்த கருப்பு சட்டை.
ஐயோ,
தம்பி, அந்த கேமரா தூக்கிட்டு போடா வெண்ண.
தயவு செஞ்சு காலைல விடிஞ்சதை அக்கான்னு கூப்பிட்றாத, தொலைச்சு போடுவேன் உன்னைய.
ஏ
அந்த பையனுக்கு நாலு நாளா காமலை கட்டியிருக்காங்களா?
காப்பு கட்டியிருக்காங்களா?
ஒரு மாதம் விரதம் இருக்காருமா.
அப்ப காலையில நான் காம வெறிய தூண்டவா?
காம
ஏலே, இங்கே அனுப்பி விட்றா, டோல்கட்டை போட்டு மறைச்சிக்கிட்டு இருக்க. விஜி, நான் தான் உனக்கு விஜி, உனக்கு நான் தான் இன்னைக்கு ஹீரோ, உனக்கு ஜோடி. அவன் சப்போஸ் கபடி ஆடும் போது ஒருத்தனுக்கு காயில கை பெசைச்சு தான் வந்து ஆடு வாங்கிவார்.
அப்ப இவர் வந்து சப்போர்ட்டிங் சப்போர்ட்டிங்.
டிஃபன்ஸ்
ஆமா, சப்ப சப்பட்டா சப்பட்டா.
விஜி.
ஏறி வா, ஏறி வா, மேல ஏறி வா, ஏறி வா. இடம் பத்தலன்னா மேடைக்கு ஏறி.
கோபி தம்பி ஸ்ரீ ராம் சில்க்ஸ் தோகமலை சிவா சார்பாக இருநூத்தி ஒன்று. நன்றி அன்பு உறவை. இங்க வா விஜி, உன்னை கெஞ்சி கேட்கிறேன்
ஏ கெஞ்சாம கேள்றா பண்ண மாட்டு என்ன சொல்லுது? யாரப்ப யாரப்ப கெஞ்சுற? அது தர்ம புண்ணியவதி மகராஜ்.
ஆ கர்ணன் பொண்டாட்டி நான் யாரு கேட்டாலும் கொடுப்பேன்.
ஐயோ, இப்படி மகராஜ் இருந்தா ஆம்பளை வர்க்கத்துக்கு கஷ்டமே இருக்காது.
மருதமணி, நீங்க எத்தனை தடவை என்கிட்ட வாங்கி குடிச்சிருக்கீங்க?
ஐயோ, நீ இல்லாம நல்லா எத்தனை நாள் கை வேலை பார்த்த
ஐயோ, நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் தான்.
விஜி, நான் உன்னை இறுக்கி பிடிக்கும் போது எப்படி இருக்கு?
நெறிஞ்சு நெறிஞ்சுமுலா குத்துமே.
எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்கு.
இது என்னுடைய லவ், நீங்கள் தலையிடாதீங்க ப்ரோ. அண்ணா அதை வாங்கினா. கே உடையாபட்டி ஐயாவு விறகு வியாபாரி சார்பாக அன்பாலயத்துக்கு ஐநூத்தி ஒன்று. நன்றி அண்ணே. இங்கே பப்புனாக நடந்து கொண்டிருக்கும் என்னுடைய அன்பு அண்ணன் மருதங்குடி ஏ மருதமணி அவர்களுக்கு கே உடையாபட்டி கிராமத்தார் சார்பாக பொன்னாடி ஒத்து கௌரவப்படுத்துறாங்க. பாசத்துக்குரிய அண்ணே, இது கொஞ்சம் வாட்சரு இங்கிலீஷில் இருக்கு, அது தெரிஞ்சு அதுக்கிட்ட நாடகத்துக்கு வரேன். சிங்கப்பூர் சிவகுமார் அவர்கள் அவரது மறைந்த தந்தையார் சின்னசாமி உடையா நினைவாக எம்கேஆர் அன்பாலயம் என்னுடைய ஆதரவற்ற இல்லத்துக்காக ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்று. நன்றி அண்ணே.
மணப்பாறை முறுக்கியவாரி கணேசன் அவர்கள் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு இரநூறுவாய் அன்பளிப்பு வழங்கியிருக்காரு.
முறுக்கு வியாபாரி ஆங்கிலத்தில் எழுத மாட்டார்.
ஏ நான் எழுதுன படிச்சிட்டேன், உனக்கு தவறா இருந்தா நீயே படிச்சு சொல்லிடு.
விஜய் படியில
நல்லா படி.
துமாரே நாம் கியா ஹே குச்சி குச்சி ஹோத்தா ஹே இருக்கு நினைச்சு ரொம்ப தருமா.
இவ சீக்கு வந்த முண்டா திருந்த மாட்டான். அவன் நினைப்பு அதுதான் கிச்சு கிச்சு ஹாத்தா ஹே.
ஐயாவு அவர்கள் என்னை பாராட்டி நூறு ரூபாய் அன்பளிப்பளித்துள்ளார்கள்.
அண்ணே
இந்த காசு கொடுத்தது, இந்த காசு கொடுக்கணும்னு கொடுக்கல, நம்ம ரெண்டு பேர்த்தையும் அசிங்கப்படுத்தணுன்றக்கா எழுதி கொடுத்துருக்காங்க.
ஐயப்பன் ஐயப்பா ஐயப்பன் படிச்ச வேண்டாம் குரா. எல்லாரும் படி படிக்கலைன்னா வேனில் ஏறி வெட்ட சங்கத்தை திருப்புங்கடா வண்டியை. மிகா கேவலமா அவனுக்கு தெரியலையா? அவனுக்கு தெரியலங்கடா, முண்டை கண்ணு தெரியல. சிங்கப்பூர் சிவகுமார் அவர்கள் அவருடைய தந்தை மறைந்த தந்தையார் சின்னச்சாமி உடையார் நினைவாக அன்பாலயத்துக்கு ஐயாயிரத்தி ஒன்று நன்றி. சிவகுமார் அண்ணே குடும்பத்தார்களுக்கு நன்றி. இந்த கிராமத்தில் உள்ள அத்தனை பேருக்கு நன்றி. அன்பாலயம் என்றும் கடமைப்பட்டிருக்கிறது. அலை என்னடா படிக்கிறியா? பேசாம வாங்கடா, பள்ளிக்கூடம் போயிட்டு அப்புறம் நாடகத்துக்கு வருவோம். பெருங்கொண்ட கேவலமா இருக்காடா.
டேனியல் இந்தா காசை நீ வச்சுக்கிறவா, பேப்பர் நான் படிக்கணுமா?
ஏ ப்ரோ உங்களுக்கு தரேன் ப்ரோ.
ஏ எனக்கு தரமாட்டேன், தர்றேன் தரேன்னு சொல்ல தரமாட்டேன்.
ஏ அண்ணே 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 அண்ணே
ஏ போடா, எனக்கு எனக்கு என்ன படிக்க தெரியாதா? டேனியல்
மருதமணி படிங்க, நான் சொல்றேன்ல.
நீ சொல்லுவ, சும்மா சொல்லிட்டு போவ.
அதுக்கு நான் ஏதாச்சும் கொடுத்தா சொல்ல முடியும்.
டிராக்டர் டிரைவரை காணா.
அது இல்லடா அண்ணே. டெர் அப்ளிங்ஸ் லிபிக்ஸ் பிளாக்ஸ் ஜெஜிஸ் வேக்லா.
டேனியல் ராஜுடா.
என்னது கேடிஎம் லாஜா?
ஆ பெரிய ஆலமட்டி, நீ பக்கத்துல வாடி.
பக்கத்துல வாடி
ஏ விஜி வரும்போது மெதுவா வா, மேடை கடையை சாச்சி விட்டுறாரு மயிர் மலை.
தள்ளுங்க, அவர் பக்கத்துல வாடி கூப்பிடுறாரு.
ஐயோ ஐயோ,
ஏலே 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 என்னடா அது என்னடா அது என்னடா மணப்பாறையில் நோட்டீஸ் அடிச்சது மாதிரி.
என்ன கூப்பிட்டீங்க?
நான் தொடல, நான் தான் நான்
எதுக்கு கூப்பிட்டீங்க? நீங்க எதுக்கு கூப்பிட்டீங்க? எதுக்கு?
ஏ விஜி விஜி உன் புருஷெல்லாம் பார்த்தா உன்னை வெட்டியே வருவாண்டி.
என்ன புருஷன் பல புருஷனா இருக்குது. என்னங்க எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஐயோ
எதுக்கு கூப்பிட்டீங்க?
இவ தாண்டா குடும்ப குத்
பக்கத்துல வாடின்னு கூப்பிட்டீங்கல்ல.
அதான் நீ நினை
குடும்ப பெண்ணுன்னா அவ தாண்டா. இவ சமைச்சானா பதினஞ்சு பேர் மூணு வேளை சாப்பிடுவான்டா.
நீ நினைக்கிறமா?
தலை இவ இவ சிலிண்டரை வெடிக்க வச்சிருவாடா மயிர் மக.
ஏ சிலிண்டர் வெறும் சிலிண்டர் ஓசை என்கிட்ட இருக்கு, நான் சொருகுனா தெரியும்.
ஐயோ எப்ப இந்த சிலிண்டர்?
ஏ ஓசை சொருகவா? இல்ல வேற இல்ல.
அண்ணே அண்ணே
ஏ நீ அடுப்பா இருந்தா விறக திணிக்கிறேன், சிலிண்டரா இருந்தா ஓசை திணிக்கிறேன்.
ஆ எப்ப அப்ப இவனுக்கு ஒரு தூக்க மாத்திரை போட்டு தூங்க வச்சிருவோம்.
அவன் தூங்கிருவியா? இன்னும் கொஞ்ச நேரத்துல தூங்கிறான். நம்ம ரெண்டு பேரும் டொங்காசு போடுவோம்.
ஹை கப்ளிங்.
உன் கப்ளிங்ல என் ஓசை சொருகாம விட மாட்டேன். இன்னும் நாலு நாளா நாளா.
வாடா ஒரு ரம்மியா. ஏலே நான் தாண்டி உனக்கு ஜோடி. நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ முச்சந்தில் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கியா? வா
வா வா வா போ போ தம்பி.
ப்ரோ, அணைச்சி விடுங்க ப்ரோ. மாட்டை இங்கே இழுத்துட்டு வாடா. இழைச்சவன் இவளை இழுக்க முடியாதுடா, செப்ப இப்ப பிசைகிறோம். விஜி காலக்கில உழைப்பிராதிரி பேப்பைய மகளே.
நான் உருவணுமா?
உரி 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 உரி. ஐயோ மாடு.
ஏல என்னடா மாடு.